Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்து வடை தான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இந்த உளுந்து வடை நிறைய பேருக்கு வந்து இந்த ஓட்டை போட்டு வராது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம். ஊறிட்டு ஊறிட்டுனா எப்படி பார்க்கணுன்னா அது உளுந்து வந்து உடஞ்சிருக்கும். அது உடஞ்சிருந்துச்சின்னா ஊறிச்சுன்னு அர்த்தம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் போல் ஊறினாலே போதும் நம்மளுக்கு. அதை நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, சுத்தமாக தண்ணி இழுத்துட்டு அப்புறமேட்டு வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கெட்டியாக அல்வா மாதிரி வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் இந்த உளுந்து வடைலாம் சூப்பராக இருக்கும். கரெக்டாக எடுத்து போடுறதுக்கும் பதமாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் கூட எனக்கு வராது உளுந்து வடை செய்கிறதுக்கு. இப்போ இப்போ கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு மூணு மூணு பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்கு எடுத்துக்கிறேன். அவங்கவுங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்குங்க. மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு நான் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் தான் மெயின் டேஸ்ட்டே இதில். வெங்காயம் வந்து ஹோட்டல்லலாம் போனீங்கன்னா வெங்காயம் போடவே மாட்டாங்க, கம்மியாக போடுவாங்க. பட் வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால வெங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உடனே சுடுறோன்னா உடனே வச்சு அப்படியே த ஒரு பக்கம் எண்ணெய் கடாயை வச்சுட்டு நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இல்லை நம்ம லேட்டாக தான் சுட போகிறோன்னா பிசைஞ்சிட்டு மேலே வந்து க்ளோஸ் பண்ணி டைட்டாக பாக்ஸில் எதனா போட்டு ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். கொஞ்சம் கெட்டியாகிடும். எடுத்து போடும் போது ஈஸியாக இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் வந்து நான்ஸ்டிக் பேனில் வந்து நல்லா வந்து எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் வடையை எடுத்து எடுத்து நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு போட வேண்டியது தான். பச்சரிசி வந்து நம்ம உளுந்தோடு சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம் ஒரு கைப்பிடி. பட் நான் ஊற வைக்க மறந்ததுனால ஸோ நான் என்ன பண்ணேன், நான் அரைக்கும் போது அரைச்சிட்ட பிறகு பச்சரிசி மாவு வீட்டில் இருக்குல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் நான். அது போட்டால் மட்டும்தான் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் இருக்கும். சுடும்போது மீடியமான ஃப்ளேமில் வச்சு சுட்டால் தான் நம்மளுக்கு தீயாமல் நல்லா கொஞ்சமாக நல்லா அந்த ஒரு கிறிஸ்பினஸோடு வரும். ரொம்ப ஸ்லோவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையும் இருக்கக்கூடாது. மொத்த வடையம் போட்ட பிறகு நீங்கள் ஹை கூட வச்சுக்கலாம். ஏன்னா போடுற வரைக்கும் நம்ம வந்து அது கருகிடும். மீதி இருக்க வடையெல்லாம் நம்ம போட போட மீதி இருக்கிறதெல்லாம் கருகிட்டே வரும், திருப்ப முடியாது. ஸோ போட்டு முடிக்கிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு அப்புறம் வந்து போட்டு எல்லாத்தையும் முடிச்சு ஹை வச்சுட்டு திருப்பி விட்டுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம போட வேண்டியது தான். பாருங்கள், கிறிஸ்பியான உளுந்து வடை. இதுக்கு வந்து இது கடித்து சாப்பிடும் போது இந்த வாய்க்கு வாய்க்கு வெங்காயம் வரும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதை நம்மளுக்கு தட்டி கூட போட்டுக்கலாம், வடை மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன் நான். அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், எடுத்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து ஹீட் ஏறணும். ஹீட் ஏறின பிறகு போட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆகிடும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு உளுந்து வடை. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மொறு மொறுன்னு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்து வடையோடு நம்ம கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், உடையும் போதே உங்களுக்கு தெரியும் மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்கும். எம்மியான உளுந்து வடை ரெடி.